இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரெஸ்டோ பார் கொலை வழக்கு உரிமையாளர் உட்பட ஏழு பேர் கைது, பதிமூன்று ரெஸ்டோ பார்களுக்கு சீல். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரஸ் பேரணி. திடீரென ரெஸ்டோ பாரை முற்றுகையிட்டு போலீசாருடன் தள்ளுமுள்ளு. எய்ட்ஸ் பாதித்தவர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பாரின் உரிமையாளர் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கொலை நடந்த பாருக்கு உரிமையாளர் மற்றும் கத்தியால் குத்திய ஊழியரை அழைத்து சென்று கொலை சம்பவத்தை நடித்து காட்டி செய்ய வைத்தனர். மேலும் மோதலின் பொழுது பாரில் இருந்த வாலிபர்களை தாக்குவதற்கு பயன்படுத்திய பொருட்களை பாரில் இருந்த போலீசார் பறிமுதல் செய்தனர். சென்னை தனியார் கல்லூரியில் முதுநிலை மூன்றாம் ஆண்டு படிக்கும் மதுரை மேலூரை சேர்ந்த ஷாஜன் என்கிற வாலிபர் தனது பிறந்தநாளை கொண்டாட சனிக்கிழமை புதுச்சேரி வந்துள்ளார். அப்பொழுது அவர் தமிழகத்தை சேர்ந்த வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தன்னுடன் இளநிலை கல்லூரி பள்ளிகளில் படித்தவர்கள் என பதினைந்திற்கும் மேற்பட்டோரை விருந்துக்கு அழைத்துள்ளார். அதன்படி அவர்கள் அனைவரும் புதுச்சேரி வந்த நிலையில் நேற்று முன்னாள் நள்ளிரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள மது மற்றும் நடனத்துடன் கூடிய ஓஎம்ஜி என்கிற ரெஸ்டோ பாருக்கு அழைத்து சென்று அங்கு மதுவுடன் விருந்தளித்துள்ளார். அப்பொழுது பப்பில் நடனமாடி கொண்டிருந்த பெண்ணை சாஜனின் நண்பர்கள் இடித்ததால் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் அப்பெண் ரெஸ்டோ பாரில் இருந்த ஊழியரிடம் புகார் தெரிவித்தார். அதன் பேரில் அங்கிருந்த பவுன்சர் மற்றும் ஹோட்டல் ஊழியர்கள் சாஜன் மற்றும் அவரது நண்பர்களை பாரிலிருந்து சுமார் பனிரெண்டு முப்பது மணியளவில் வெளியேற்றியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் தங்களை ஏன் வெளியேற்றினீர்கள் என பவுன்சர் மற்றும் ஊழியர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் இரு தரப்பினரும் மோதிக்கொண்டனர். இதனால் கோபமடைந்த வில்லியனூரை சேர்ந்த பார் ஊழியர் அசோக் ராஜா என்பவர் அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு பாரின் கீழே இருந்த மோஷித் சண்முகப்பிரியனை கத்தியால் முதுகில் குத்தியுள்ளார். இதனை தட்டி கேட்ட ஷாஜனையும் இடுப்பில் குத்தியதால் மோஷித் சண்முகப்பிரியன் உயிரிழந்தார். ஷாஜன் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் பார் உரிமையாளர் ராஜ்குமார், வாலிபர்களை கத்தியால் குத்திய அசோக் ராஜா, பவுன்சர் புகழேந்தி, ஊழியர்கள் பூபதி, சஞ்சய், அரவிந்த், அனீஷ் ஆகிய ஏழு பேரை கைது செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட பாரின் உரிமையாளர் ராஜ்குமார் மற்றும் ஊழியர் அசோக் ராஜா ஆகிய இருவரை கொலை நடந்த பாருக்கு அழைத்து சென்ற போலீசார் கொலை சம்பவத்தை நடித்து காட்ட வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கொலைக்கு முன்பு மோதலுக்கு பயன்படுத்திய பொருட்களை பாரில் இருந்த போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பனிரெண்டு மணி வரை நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு உள்ள நிலையில் விதிக்கப்பட்ட நேரத்தை மீறி பார் இயங்கியதால் தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பதாக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலால்துறை மீது குற்றம் சாட்டிய நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் இயங்கி வந்த ரெஸ்டோ பார்களின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த கலால்துறையினர் நேர கட்டுப்பாட்டை மீறி பார் நடத்திய பதிமூன்று ரெஸ்டோ பார்களின் உரிமைகளை தற்காலிகமாக ரத்து செய்து அப்பார்களுக்கு சீர் வைத்தனர். புதுச்சேரியில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகையாக பள்ளி மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும் கல்லூரி மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் நாடு முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பாலியல் நோய் பற்றிய தகவல்களை தெரிவிப்பதற்கு விவேகானந்தர் பிறந்த நாளான சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பிரச்சார துவக்க விழா கம்பன் கலையரங்கில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டு கலைக்குழுவின் பிரச்சார ஊர்தியையும் மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியையும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது, உடல் ஆரோக்கியமாக இருக்க விளையாட்டு மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் இருபது சதவீதம் பேர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரியில் பதினெட்டு சதவீதம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை மேலும் குறைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்று தெரிவித்தார். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவரின் குழந்தைகளுக்கு மாத உதவித்தொகையாக மூன்றாயிரம் ரூபாயும் மருத்துவ பயணப்படி நானூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பில் நல்ல சத்துணவு, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளின் பள்ளி மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயும் கல்லூரி மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயும் கல்வித்தொகை வழங்கப்படும் என்று, நோயாளிகள் இறக்க நேரிட்டால் ஈமச் சடங்கிற்காக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் ரெஸ்டோ பாரில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் பொழுது ஏற்பட்ட தகராறில் தமிழகத்தை சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய பதிமூன்று ரெஸ்டோ பார்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்து கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கல்லூரி மாணவர்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்காமல் ரெஸ்டோ பாருக்கு ஆதரவாக செயல்பட்டு மாணவர்களை காலத்தோடு மருத்துவமனைக்கு செல்ல விடாமல் கார் சாவியை பிடுங்கி வைத்ததால் மாணவர் ஒருவர் உயிரிழக்க நேரிட்டதாக அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய இளம் பெண் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். குறிப்பாக மென்பொருள் துறை ஊழியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் புதுச்சேரிக்கு வருவது வழக்கம்.
அந்த வகையில் தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் மீனாட்சி சுந்தர பாண்டியனின் மகன் மோஷித் சண்முகப்பிரியன் சென்னை எஸ்ஆர்எம் கல்லூரியில் எம்எஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து வருகிறார். இவர் தன் நண்பரான மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த ஷாஜன் என்பவரின் பிறந்தநாளை கொண்டாட தமிழகத்தின் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட நண்பர்களுடன் நேற்று முன்தினம் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். இவர்கள் அனைவரும் நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணி அளவில் புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள மது மற்றும் நடனத்துடன் கூடிய ஓஎம்ஜி என்ற தனியார் ரெஸ்டோ பாரில் மது அருந்துவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அங்கு நடமாடிய பொழுது இளம்பெண் ஒருவரை அந்த வாலிபர்கள் இடித்ததாகவும் அதனால் ஆத்திரமடைந்த அந்த இளம்பெண் கல்லூரி மாணவர்கள் அனைவரையும் வெளியேறும்படி பவுன்சர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பவுன்சர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரெஸ்டோ பார் மூடுவதற்கான நேரத்தை தாண்டி நள்ளிரவு ஒன்று முப்பது மணி வரை பிரச்சினை தொடர்ந்ததால் பார் ஊழியர்கள் பவுன்சர்கள் அவர்களை வெளியே செல்லும்படி கூறினர். இதில் ஆத்திரமடைந்த மாணவர்கள் பார் உரிமையாளர் ராஜ்குமார், பவுன்சர்கள், ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதால் ஆத்திரமடைந்த பார் ஊழியர்களில் ஒருவர் சமையல் அறையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து மோஷித் சண்முகப்பிரியன் முதுகில் கத்தியால் குத்தியதோடு தடுக்க வந்த ஷாஜனையும் இடுப்பில் குத்தியதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை போலீசார் ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய இருவரையும் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சண்முகப்பிரியன் என்ற மோஷித் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்த ஷாஜனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மோஷித் சண்முகப்பிரியன் குடிப்பழக்கம் இல்லாதவர் என்பதும் வீட்டிற்கு ஒரே மகன் என்பதும் தெரியவந்தது. போதையில் தகராறில் ஈடுபட்ட தன் நண்பர்களை சமாதானம் செய்ய முயன்றதில் பார் ஊழியரால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெரியவந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட ரெஸ்டோ பாருக்கு கலால் துறை அதிகாரிகள் சீல் வைத்து ரெஸ்டோ பார் உரிமையாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் சம்பவம் நடைபெற்ற பொழுது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இரு மாணவர்களை சக மாணவர்கள் மீட்டு காரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்ற பொழுது அங்கு வந்த போலீசார் ரெஸ்டோ பாருக்கு ஆதரவாக மாணவர்களின் காரின் சாவியை பிடுங்கி வைத்துக் கொண்டு அரை மணி நேரத்திற்கு மேல் தர மறுத்ததாகவும் போலீசாரின் அலட்சிய போக்காலேயே கல்லூரி மாணவர் உயிரிழந்ததாக அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மாணவர் கொலை சம்பவத்திற்கான முக்கிய காரணமாக இளம்பெண்ணை காப்பாற்றும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருவதாகவும் அந்த இளம்பெண் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மாணவர்கள் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே ரெஸ்டோ பாரில் பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தகராறில் மாணவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கிய பதிமூன்று ரெஸ்டோ பார்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்து கலால்துறை உத்தரவிட்டுள்ளது.
புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது வழியில் இருந்த ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டதால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொரு இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மகாத்மா காந்தி வீதியில் இருந்து சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது நேரு வீதி வழியாக மிஷின் வீதி சந்திப்பை அடைந்த அவர்கள் அங்கு இருந்த இரண்டு ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த பெண்கள் ரெஸ்டோ பாரை சூறையாட முயன்றதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மகிழா காங்கிரசாரின் இந்த போராட்டம் காரணமாக நேரு வீதி, மிஷின் வீதி சந்திப்பில் பரபரப்பு ஏற்பட்டது.
அதை கேட்கறதுக்கு யாரும் இல்ல. லேடிஸ் செருப்பாலே அடி, செருப்படுத்த அடியாத எல்லா பொம்பளையும் விதவையா போட்டாடா பாருங்க. பாதி பேர் விதவையா போட்டாடா புள்ளால.
kottakuppam சின்ன முதலியார் சாவடியில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வணிக வளாக நான்காவது மாடியில் இருந்து விழுந்து ஒரிசா தொழிலாளி தம்ரு மஜி தலை சிதறி உயிரிழந்தார். நான்காவது மாடிக்கு நேற்றிரவு நண்பர்களுடன் தூங்கச் சென்ற தம்ரு மஜி உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் kottakuppam அருகே கட்டப்பட்டு வரும் வணிக வளாக கட்டிடத்தின் நான்காவது மாடியில் இருந்து விழுந்து ஒரிசா வாலிபர் தலை சிதறி பலியான சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் kottakuppam நகராட்சிக்கு உட்பட்ட சின்ன முதலியார் சாவடி ஈசிஆர் சாலை அருகே ஐந்து மாடி கொண்ட தனியார் வணிக வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. ராட்சத இயந்திரம் கொண்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களை வைத்து வணிக வளாக கட்டிட கட்டுமான பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வேலை இல்லை. நேற்றிரவு ஒரிசா மாநிலம் அம்பானி கலக்கண்டு பகுதியைச் சேர்ந்த பால்ஷன் மஜி மகன் தம்ரு மஜி என்பவர், இவருடன் ஜோதி தாகூர், மங்லு மஜி ஆகிய மூன்று பேரும் நான்காவது மாடிக்கு தூங்கச் சென்றுள்ளனர். பின்னர் மழை பெய்ததும் அவர்கள் இரண்டாவதுக்கு மாடிக்கு இறங்கி வந்துள்ளனர்.
பின்னர் மழை விட்டவுடன் மீண்டும் நான்காவது மாடிக்கு சென்று நீண்ட நேரம் பேசிவிட்டு தூங்க சென்றுள்ளனர். இன்று அதிகாலை ஜோதி தாகூர் எழுந்து பார்த்தபொழுது உடன் தூங்கிய தம்புரு மஜியை காணவில்லை. மொட்டை மாடியில் இருந்து கீழே பார்த்தபொழுது கீழே தலை சிதறி தம்புரு மஜி இறந்து கிடந்ததைக் கண்டு ஜோதி தாகூர் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து கட்டிட மேஸ்திரிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக கோட்டக்குப்பம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் ராஜி தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். தம்புரு மஜி உடலை மீட்டு கனகச்செட்டிக்குளம் பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்த தம்புரு மஜி ஒரிசாவில் இருந்து வேலைக்கு வந்து ஒரு மாதமே ஆவதாகவும் இவருக்கு திருமணம் ஆகவில்லை எனவும் தெரியவந்தது. மேலும் நான்காவது மாடிக்கு சென்ற மூன்று பேரும் மது அருந்தினார்களா, போதையில் தவறி தம்புரு மஜி கீழே விழுந்து இறந்தாரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் செங்கழனி ரம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஐந்தாம் நாள் உற்சவத்தில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூனியன் வீராம்பட்டினத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு செங்கழனி ரம்மன் ஆலய ஆடி பெருவிழாவை முன்னிட்டு புதுவை சான்றோர் குல கிராமணியார் நாடார் தர்ம பரிபாலன சபையினரின் ஐந்தாம் நாள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உற்சவத்தில் அம்மனுக்கு பால், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. சிறப்பு பூஜை முடிந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்த அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ஐந்தாம் நாள் உற்சவத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சான்றோர் குல மரபினர், கிராமணியார் நாடார் சபையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த ஐந்தாம் நாள் உற்சவத்தில் புதுவை சான்றோர் குல கிராமணியார் தர்ம பரிபாலன சபை தலைவர் சுவாமிநாதன், செயலாளர் சங்கர், பொருளாளர் ஜெயராமன், அரியாங்குப்பம் கிராமணியார் பேரவை கௌரவ தலைவர் பாண்டுரங்கன், தலைவர் பாபு, செயலாளர் விஜயமுருகன், பொருளாளர் தேவநாதன், துணைத் தலைவர் முருகன், துணை செயலாளர் ஜெயபால், துணை பொருளாளர் ஆதி மகாலிங்கம், தலைவி ராஜேஸ்வரி மற்றும் நிர்வாகிகள் முருகன், ஜெயபால், அம்சா விஜயன், தேவநாதன், ஆத்மலிங்கம், பாலகுரு மற்றும் பேரவை நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் ஆலயத்தின் தனி அதிகாரி சுரேஷ், ஆலய திருப்பணிக்குழு, வீராம்பட்டினம் மக்கள் குழு மற்றும் கிராமவாசிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சித்தர் பூமி யோகாசன விளையாட்டு சங்கம் யோகாசனம் பாரத் இணைந்து நடத்திய சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியில் ஷா யோகா மைய போட்டியாளர்கள் அதிக அளவில் பரிசுகளை வென்று சாதனை படைத்தனர். புதுச்சேரி மாவட்ட அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டி ஈசிஆரில் உள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி சித்தர் பூமி யோகாசன விளையாட்டு சங்கம் மற்றும் யோகாசன பாரத் இணைந்து மாவட்ட அளவிலான யோகாசன சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியை நடத்தினர். நிகழ்ச்சியில் சித்தர் பூமி யோகாசன விளையாட்டு சங்க தலைவர் கலைமாமணி டாக்டர் ஆனந்த பாலயோகி பவனானி மற்றும் சங்க நிர்வாகிகள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இதில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் யோகாசன விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்றனர். நடைபெற்ற யோகாசன விளையாட்டுப் போட்டியில் ஷா யோகா மைய போட்டியாளர்கள் சுமார் இருபத்தைந்து நபர்கள் அனைத்து பிரிவுகளிலும் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று சாதனை படைத்தனர். தலைமை விருந்தினராக சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார்கள். இதில் ஷா யோகா மைய உரிமையாளரும் யோகா பயிற்சியாளருமான வி சண்முககுமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் யோகா ஆசிரியர்கள் மற்றும் யோகா நடுவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வாலிபர் மயிலாடுதுறையை சேர்ந்தவர் விக்ரம். இவருக்கு வயது நாற்பது. இவர் கோட்டக்குப்பம் மகாத்மா காந்தி சாலை ஆர்ச் எதிரே உள்ள முகமது அலி என்பவரின் ஹோட்டலில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்து வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியத்துடன் வேலையை முடித்துவிட்டு ஹோட்டல் மாடியில் உள்ள தனது அறைக்கு சென்றார். பின்னர் நேற்றிரவு மழை பெய்த போது அவர் காய வைத்த துணியை எடுக்க சென்றுள்ளார். துணி பறந்து மாடியின் முன்பக்கத்தில் உள்ள ஷெட்டில் விழுந்துள்ளது. அதனை எடுப்பதற்காக சென்ற பொழுது அந்த வழியாக சென்ற உயர் மின்னழுத்த மின்சார கம்பியில் தவறி விழுந்தார். பலத்த சத்தம் கேட்டவுடன் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபொழுது விக்ரம் மின்சார கம்பியில் துடிதுடித்தபடி தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் உடனே சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டக்குப்பம் போலீசார் மின்துறை அலுவலர்களை வரவழைக்கப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு கம்பியில் தொங்கியபடி இருந்த அவரது உடலை மீட்டனர். இறந்த விக்ரம் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மது போதையில் இருந்த விக்ரம் தடுமாறி மின்சார கம்பியில் விழுந்திருக்கலாம் என்று போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இறந்த விக்ரம் திருமணமாகி மனைவியுடன் வசிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறையில் உள்ள அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டில் எழுபது வயது முதியோர்களுக்கு தாயுமானவர் திட்டம் தொடக்கம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்ததை தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் அறிவுறுத்தலின்படி திண்டிவனம் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள எழுபது வயது உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீட்டிற்கு சென்று அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா வழங்கினார். இதில் நியாய விலை கடை விற்பனையாளர் ரமேஷ், திமுக நிர்வாகிகள் பாபு, சாகுல், மஸ்தான், சலீம், அசார், நைனா முகமது, மோகன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மூர்த்தி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி மாரியம்மன் ஆலய ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், தீப ஆராதனை மற்றும் அம்மன் உட்புறப்பாடு வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. நேற்று ஐயனார் கோவிலில் புறப்பட்டு சுவாமி திருவீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பொதுமக்கள், தொழிலாளர் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சினை ஊற்றி அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். விழாவில் மூர்த்தி நகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் மூர்த்தி நகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் மகா சங்கட சதுர்த்தியையொட்டி சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காலை முதல் வரிசையில் நின்று விநாயகரை வழிபட்டு சென்றனர். மகா சங்கட சதுர்த்தியை ஒட்டி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. இதனையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பக்தர்களுக்கு காட்சியளித்த நிலையில் பக்தர்கள் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று விநாயகரை வழிபட்டு சென்றனர். காரைக்கால் அடுத்த பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றை அடுத்த பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் தீமிதி திருவிழா எட்டாம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமரிசையாக தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சக்தி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வீதி உலாவாக வந்து தீக்குழி முன்பு வந்தடைந்த பின்னர் கரகத்தை பின்தொடர்ந்து பக்தர்கள் ஒவ்வொருவராக தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு இவ்வாலயத்தில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தீக்குழியில் இறங்கி சக்தி மாரியம்மனை வழிபட்டனர். சில பக்தர்கள் அலகு காவடி ஏந்தியவாறு தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டனர். விழாவில் பேட்டை கிராம மக்கள், பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சக்தி மாரியம்மனை தரிசித்து அருள் பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ரெஸ்டோ பார் கொலை வழக்கு உரிமையாளர் உட்பட ஏழு பேர் கைது, பதிமூன்று ரெஸ்டோ பார்களுக்கு சீல். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிளா காங்கிரஸ் பேரணி. திடீரென ரெஸ்டோ பாரை முற்றுகையிட்டு போலீசாருடன் தள்ளுமுள்ளு.
எய்ட்ஸ் பாதித்தவர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.